ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எனது அன்பிற்கினிய Maars Media நேயர்கள் எல்லோருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னோட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதிமான், ஆயுள்காரகன், தர்மவான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இதுவரைக்கும் கும்பராசிலேயே வக்ரகதியில் இருந்தார். ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போது சூரியனுக்கு அந்த இதில் சொன்னேன்ல, அந்த மாதிரி வக்ரம் பின்னோக்கி நகர்றது. இப்போது அதே கும்பராசியில் 15/11/2024 முதல் 29/3/2025 வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகி முழு பலத்தோட, அசுப கிரகம் அப்படின்னாலும் முழு முழு பலத்தோட அவர் வந்து கும்பராசியில் ஆட்சி மூலத்திரிகோணம் அடைந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது கிட்டத்தட்ட 135 நாட்கள் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நிறைய பேருக்கு நல்லது, நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து ஒரு தெளிவை கொடுப்பார். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் யாருக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஒரு பிரச்சனைகள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்குறார் அப்படின்னா அதுலேருந்து ஒரு நிவர்த்தியும் அவர் கொடுப்பார். ஏன்னா நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும். இப்போது இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசிலேயே ஆட்சி மூலத்திரிகோணம் அடைஞ்சு 135 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கப்புறம் அவர் மீன ராசிக்கு போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். ஏன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு அந்த நாங்கள் போடுற பதிவுகள் சேர்ந்துட்டுருக்கு, பார்க்குறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கறது. அதனால தான் நிறைய பதிவுகளை உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படின்னா, உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அதுதான். இப்போ இந்த கிரகம் அங்கே இருக்குது, அந்த கிரகம் இங்கே இருக்குது, ரெண்டு கூடையவன் அங்கே இருக்கான், இங்கே இருக்க நாலு கூடையவன் அங்கே இருக்கான், அதெல்லாம் வந்து அடுத்தது. ஆனால் உங்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆகணும், ஓரளவுக்கு வெளியில் வரணும். அந்த வகையில் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாதக விஷயமாக பேசணுங்கிறீங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லி வாங்க. ஏன்னா சில சமயம் நான் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது நான் உங்களுக்கு காலை அட்டன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் இதே நம்பர் தான், அந்த ரோலிங்கில் வருது பார்த்தீங்களா, அந்த இதில் அந்த நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீனராசி நேயர்களே, இந்த அற்புதமான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி பகவானின் வக்ர நிவர்த்தி.
இதுவரைக்கும் உங்களோட விரயஸ்தானத்தில் elarai saniயாக வக்ரமடைந்து உங்களது முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போட்ட சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தியாளர். ஏகப்பட்ட டென்ஷன். உத்தியோகத்துக்கு போகிறீங்க, உத்தியோகம் அமையல சரியா, 4 நாள் போயிட்டு 5 நாள் வேண்டான்ட்டான்னு வந்துடுறீங்க. சரி, தொழிலாவது எதாவது பண்ணலாம்னா தொழிலும் ஒர்க் அவுட் ஆகலை. சரி, குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏதாவது ஒரு டென்ஷன். சரி, வீடாவது மாற்றலாம் அப்படின்னு பார்த்தாலும் வக்கரத்தில் இருக்கும்போது வீடு அமையலை. சில பேருக்கு கிடைச்சது, சில பேருக்கு கிடைக்கல. டென்ஷன், உத்தியோகத்தில் டென்ஷன், தொழில் வியாபாரத்தில் டென்ஷன், பேசுகிற வார்த்தைகளே டென்ஷன். ஆனால் மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் யோசித்து நடந்துக்கிறவங்க. அதனால தான் சமாளிச்சிங்க, கரெக்டாக சமாளிச்சிங்க. எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் அப்படியே மீண்டு வந்தீர்கள். இப்போ இந்த விரயஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா லாபாதிபதி, விரயாதிபதி. உங்களுக்கு பணத்தையும் கொடுத்து லாபத்தையும் கொடுத்து செலவையும் வைக்கிறவர் அவர் தான். அவர் இந்த விரயராசியில் இப்போ வக்ர நிவர்த்தியாளர். விரயராசியில் வக்ர நிவர்த்தி ஆகும்போது என்னன்னா முழு பலத்தோடு அவர் இருக்கார். ஆட்சி மூல திரிகோணம் அப்படியே இருக்கார். அப்போ செலவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். தேவையில்லாத செலவுகள் வரும், அதெல்லாம் கவனமாக எடுத்துக்கணும். சில குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாண யோகம் உண்டாயிடும், செலவு தானே. ஸோ திருமண யோகம் கூடி வரும். அப்போது அனாவசியமான செலவுகள்னு சொல்ல முடியாது, அவசியமான செலவாயிடும். சுப செலவுகள். சில பேருக்கு பொன் பொருள், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம். அதனால செலவுகள். குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்காகவே சில செலவுகள். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கும் குழந்தைகள், அதுக்குண்டான செலவுகளெல்லாம் நீங்கள் அற்புதமாக செய்வீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, மருத்துவ செலவுகள் வேண்டாம். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இருந்து வந்த குழப்பங்கள் கொஞ்சம் குறையும், ஓரளவுக்கு நல்லா படிப்பீங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதன் குரு அப்படிங்கிறதுனால படிப்புக்கு பஞ்சம் இல்லை, ஆனால் கவனமாக படிக்கணும், சரியா? இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இடமாற்றம் இனிமையாக அமையும். நீங்கள் கேட்ட இடத்துக்கு டக்குன்னு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வரும். தொழில் வியாபாரம் கொஞ்சம் பெருசு பண்ணலாமான்னு நினைப்பீங்க, ஆனால் நினைக்கிறது தப்பு இல்லை. தகுந்த ஆலோசனை, தகுந்த ஒரு முன்னேற்பாடு இதெல்லாம் வச்சு இறங்கணும், சரியா? இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக கவனிக்கப்பட வேண்டும். ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம், அதனால் மருத்துவ செலவு வராமல் பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மீனராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு மனக்குழப்பத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ரொம்ப குழப்பத்தில் இருந்தீங்க. சாதாரணமாக மீனராசி என்பர்கள் எல்லாருமே குழப்பம்தான் கொஞ்சம். ஆனால் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும், அதுலேருந்து வெளியில் வருவீங்க. ஆனால் இந்த மீனராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் கண்டிப்பாக வரும், குழப்பங்கள் குறையும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் ரொம்ப நாளாக அவங்கவுங்க சொந்த நாட்டுக்கு வந்து சொந்த ஊருக்கு வந்து நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் இப்போ உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும், டக்குன்னு நல்லபடியாக முடியும். மீனராசியில் நிறையா பேர் சினிமா துறையில் இருப்பீங்க, ஒரு பெரிய ஒரு இதில் இருப்பீங்க, எல்லா விஷயத்துலையும் எல்லா துறையிலையும் இருப்பீங்க. சினிமாவில் இருக்கிற எல்லா துறையிலையும் இருப்பீங்க. சினிமாங்கிறது ஒரு துறை, அதுக்குள்ளே பல துறைகள் உள்ளது. அத்தனை துறையிலையும் கோலோச்சரவங்க இந்த மீனராசி அன்பர்கள். அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். 135 நாட்கள் தான். அதுக்கப்புறம் அவர் நேர ஜென்மராசிக்கு வரார். ஜென்மராசிக்கு வந்து சில நன்மைகளை செய்வார் அப்படின்னாலும் சில குழப்பத்தையும் கொடுப்பார். ஆனால் இப்போ உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக செய்வார். அரசியல்வாதிகள்லாம் பயணங்கள் எடுக்கணும், போயிட்டே இருக்கணும். அதனாலே விரயம் ஏற்படும். ஆனால் இந்த விரயம் ஏற்பட்டாலும் ஒரு லாபம் வரும். எவ்வளவுக்கு எவ்வளோ அந்த இது சொல்லுவாங்க பாருங்கள், முன்கை நீண்டால் முழங்கை நீளும்பாங்க. கையை இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தால் முழங்கை நீளாது, முன்கை நீண்டதுன்னு வச்சுக்கோங்க முழங்கையும் ஆட்டோமேட்டிக்காக நீளும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி. அந்த மாதிரி நீங்கள் பயணங்களை மேற்கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக அரசியல்வாதிகளுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், விநாயக பெருமான் வழிபாடு. ஓம் கம் கணேசாய நமக. தினந்தோறும் 11 தடவை சொல்லுங்க. தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே குளிச்சுட்டு முடிச்சு வந்தோடனே அது 11 தடவை சொல்லுங்க. அப்புறம் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எள் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சால் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. விரயம் கட்டுப்படியும், விரயம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், செலவுகள் குறையும். வருமானம் வரதெல்லாம் நம்ம செலவு பண்ணிட்டோம்னா கரெக்டா? ஸோ செலவுகள் மட்டுப்படும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் உங்கள் லாபாதிபதியும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் elarai saniயாக விரயஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தியாகி சில அற்புதமான செலவுகளை வைத்தாலும் வளமான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.